Erode மாவட்டம் பெருந்துறை தொழிற்பேட்டையிலிருந்து விதிகளை மீறி கழிவுநீர் வெளியேற்றும் ஆலைகள் மீது நடவடிக்கை எடுக்க அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பெருந்துறை பகுதிகளில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தொடர்ந்து கனமழை பெய்ததால் தொழிற்பேட்டை பகுதிகளில் தேங்கிய மழைநீர் வெளியேற்றப்பட்டது. ஆனால் மழை ஓய்ந்து சில நாட்களை கடந்த பிறகும் மழைநீர், கசிவு நீர் என்ற பெயரில் ஆலையின் கழிவு நீரை நிர்வாகத்தினர் வெளியேற்றுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் அங்குள்ள பாலத்தொழுவு குளம் மாசடைந்து வருவதாகவும் புகார் தெரிவித்தனர்.
அதிகாரிகள் வந்து அவங்க மக்களுக்காக வந்து சொல்கிற குறை வந்து உடனே தீர்க்கறதுக்கு நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னா இந்த தண்ணி வந்து கண்டிப்பாக முற்றிலுமாக நிறுத்தப்படும். இதுக்கு முன்னாடி தொடர்ச்சியாக 4 மாதம் நின்ன தண்ணி ஒரே ஒரு மழையை காரணம் காட்டி இன்றைக்கி வந்து இதில் இந்த நல்லா ஓடையில் வந்து ஒரு 15 கிலோமீட்டர் போய் மொத்தமாக இந்த 25 கிலோமீட்டர் பாதி.
மேல் நீர் பார்த்தீங்க அப்படின்னா இங்கிருந்து 20 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய பாலாத்தொழுவுக்குள்ள அதுக்கு அந்த பக்கம் வரைக்கும் போகுதுங்க. நிலத்தடி கீழே இறங்கி அது எவ்வளோ தூரம் போகுதுன்னே கணிக்க முடியல. இப்போ வரைக்கும் நமக்கு ஏற்படுத்தக்கூடிய பாதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா 25 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்குங்க. ஸோ இதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணால் மட்டும்தான் நம்ம அடுத்த நடவடிக்கைக்கு போக முடியும்.
நீர்நிலைகள் மாசடையும் அபாயம் ஏற்பட்டுள்ளதால் கழிவு நீரை வெளியேற்றும் ஆலைகள் மீதும் அலட்சியமாக செயல்படும் அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.